பே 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 பே. என்ன அந்த கோழி மட்டும் காணோம்? எல்லா கோழியும் வந்துட்டு அந்த ஒரு கோழி மட்டும் காணோம். பே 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 பே. எங்க போச்சு காணோம்? அழைச்ச உடனே அதான் முத ஆளா வரும். ஏம்மா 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 இங்க வா.
சரோஜா என்னம்மா?
ஏம்மா இங்க வா. ஏம்மா ஒரு கோழி காணோம்.
என்னது ஒரு கோழிய காணுமா? எவ வாயில பிடிச்சு போட்டான்னு தெரியலையே. சரோஜா எந்த கோழிய காணோம்? எவ வீட்டுல அந்த கோழியோட இறகு இருக்குன்னு பார்த்துட்டு வரேன் சொல்லு.
ஏம்மா முத்து பொட்டையை தான் காணோம்.
அதுவா, நேத்து நாட்டு கோழி கூட்டி சாப்பிட்டாலம்மா, அது நம்ம முத்து பொட்டதான். நல்ல டேஸ்டா இருந்துச்சுல்லம்மா.
ஏம்மா உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? வீட்ல வளர்க்குற கோழியை தான் நீ கூட்டு வைப்பியோ?
எப்பவுமே நம்ம வீட்ல வளர்க்குற கோழி அடிச்சுதானம்மா குழம்பு வைப்போம்.
சேவல் கோழி நிக்கல, அதுல ஒண்ணு பிடிக்க வேண்டியதானே?
அது எங்க கையில கிடைக்குது, ஒரே ஓட்டம், பிடிக்கவே முடியல. முத்து பட்டதான் முட்டை விடுறதுக்கு வந்து படுத்துச்சு, அத கப்புனு அமுக்கிட்டா.
என்னது அமுக்கிட்டாளா?
இல்லம்மா, அமுக்கிட்டேன்னு சொன்னேன்.
கொஞ்சம் கூட உனக்கு அறிவே இல்லம்மா. வீட்ல நல்லா முட்டை விட்டுட்டு இருந்த கோழியை பிடிச்சு கறி வச்சிருக்கா. என் மகனுக்கும் உடம்பு சரியில்லை, என் புருஷனுக்கும் உடம்பு சரியில்லை. ரெண்டு பேருக்கும் அந்த கோழி முட்டையை தான் அடிச்சு கொடுத்துக்கிட்டு இருப்பேன். மத்த கோழியெல்லாம் சின்ன சின்னதா முட்டை விடாதனால பெருசா விடும். கொஞ்சம் கூட அறிவே இல்லாம யோசிக்காம அந்த கோழியை பிடிச்சு நீ கறி வச்சிருக்க.
இல்லம்மா, அவசரத்துக்கு வேற எதுவும் கையில கிடைக்கல, அந்த கோழி தான் கிடைச்சி.
அவசரமா அவசரம் என்ன அவசரம் உனக்கு? எப்படி உன் வீட்டுக்கு என்ன மருமகனா வந்திருக்கான்? கோழி அடிச்சு குழம்பு கேக்கு. ஒரு கார குழம்பு இல்ல ஒரு சாம்பார் வச்சு சாப்பிட்டு வேண்டியதானே? முட்டை விட்டுட்டு இருந்த கோழியை பிடிச்சு கறி வச்சிருக்கா. என்னம்மா நீ கொஞ்சமாவது அறிவு இருக்கா இல்லையா உனக்கு? எல்லாத்துலயும் நீ சோதிச்சுட்டு தான் இருக்கா நீ. நான் உன்கிட்ட கோழி அடிச்சு குழம்பு வச்சு தான் கேட்டனும். அப்படி என்ன கறி குழம்பு சாப்பிட காசு உங்களுக்கு? நான் வீட்டுல இல்லாத நேரத்துல பிடிச்சு கறி வச்சிருக்கேன். இந்த வீட்டுல இருக்க கோழிலே அதான் நல்ல பெரிய முட்டையா போடும். உனக்கு அது தெரியும்ல, எத்தனையோ தடவை நான் சொல்லியிருக்கேன்ல. அதை பிடிச்சு கறி வச்சிருக்கேன். நான் நேத்து ராத்திரியே தேடிப்பேன். கோழியை நீனே பிடிச்சு அரைச்சுட்டா. இப்ப அரிசி போடக்கு தேடும்போது தான் கோழியை காணோம். வர வர நீ பண்றது ஒண்ணும் சரியில்லம்மா. மண்டையில கொஞ்சமாவது அறிவு இருக்கா இல்லையான்னு தெரியல. எல்லாத்துலயும் எனக்கு பிரச்சனையே ஏழ்ரையும் தான் இழுத்து வைக்க.
அத்தை, பாட்டி திட்டாதீங்க அத்தை.
எங்க அம்மையை நான் திட்டுவேன், உனக்கு என்ன?
அது வந்து கோழி பிடிச்சது பாட்டி இல்ல, நான் தான். ஐயோ இல்லம்மா, நான் தான் பிடிச்சேன்.
நீ நீ நீங்க அவ அவங்க. என்ன யார் பண்ண வேலை?
அத்தை, உண்மையாவே நான் தான் கோழியை பிடிச்சேன். பாட்டி நாட்டுக்கோழி கூட்டுனா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொன்னாங்களா, அதான் அந்த கோழி வீட்டுக்குள்ள வந்து முட்டை விட வந்துச்சா, நான் தான் பிடிச்சிட்டேன் தே. அப்புறம் பாட்டி சொல்லி கொடுத்த மாதிரி நேற்று சமைச்சதும் நான் தான். பாட்டிக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லத்த.
நீ வாய மூடு. நீ செஞ்சா நீ செஞ்சான்னு சொல்லி நீ திங்க வச்சிருக்கல. இவ கையால சமைச்சேன்னா நான் தொட்டுருப்பேனா? எல்லாம் பொய். ஏமா நீ இப்படி இருக்கா?
சரோஜா உன் மருமவ தானம்மா, அவ செஞ்சா நீ சாப்பிட்டா என்ன? அவ தான் அத்தைக்கு என்ன பிடிக்கும் பாட்டின்னு ஆசையா கேட்டு சமைச்சா. ருசியா வேற செஞ்சிருந்தா. எங்க அவ செஞ்சதுன்னு சொன்னா நீ சாப்பிட மாட்டியந்தாம நான் செஞ்சேன்னு சொன்னேன்.
இப்படியே தான் எல்லாத்தையும் பொய் சொல்லி சொல்லி என்னை நம்ப வைக்க.
இல்லம்மா, நீ சாப்பிட போறான்னு அனுபல ஆசையா சமைச்சா. அவ செஞ்சதுன்னா நீ சாப்பிட மாட்டா பத்தியா, அதனாலதான் அம்மா செஞ்சதுன்னு சொன்னேம்மா. நான் சொல்லி கொடுத்து அதே மாதிரி தான் அவ செஞ்சிருந்தா. அதான் நல்லா பிடிச்சிருக்குன்னு சாப்பிட்டாலம்மா, அதை பத்தி தப்பா பேசாத. இனி உன் மருமவ சமைச்சாலும் நீ சாப்பிடு. அவ என்ன வேற ஆளா? உன் அண்ணன் பிள்ளை. உன் மருமவ உன் மகனுக்கு பொண்டாட்டி.
சொல்லு, என்ன சொல்லு? உனக்கு பேத்தி, என் புருஷனுக்கு மருமவ, என் மகனுக்கு மைனி, இப்படியே ஒண்ணு ஒண்ணா சொல்லிக்கிட்டே போ.
நான் சொல்லாட்டி அது நெசம் தானம்மா. நாம எல்லாரும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணுமா, பிரிச்சு பார்க்க கூடாது. சந்தைக்குள்ள போய் எத்தனை முத்து போட்ட கோழி வேணாலும் கேளு, நான் போய் பிடிச்சிட்டு வரேன். நல்ல பெருசா முட்டை உடைய மாதிரி வேற கோழிய பிடிச்சிட்டு வரேம்மா. முத்து போட்டா தானே வேணும்.
ஒரு பொட்டையும் வேண்டாம் எனக்கு. நீ கோழி பிடிச்சதும் போதும், குழம்பு வச்சதும் போதும். இதுக்கு மேல வீட்டுல வளர்க்க கோழி பிடிச்சு குழம்பு வச்சேன்னு ஏதாவது பண்ணிட்டு இருந்தா நல்லா இருக்காது சொல்லிவிட்டேன். ஏய் உனக்கும் தான். இனி நான் வளர்க்க கோழி பிடிச்சு ஏதாவது பண்ண இந்த வீட்டுல இருக்க முடியாது சொல்லிவிட்டேன்.
அத்தை, எனக்கு சாப்பிட ஆசைப்பட்டெல்லாம் நான் செய்யல, உங்களுக்கு பிடிக்குமே தான் செஞ்சேன். இனி செய்ய மாட்டேன் அத்தை.
என்னை இப்படிலாம் பண்ணக்கூடாது, ஒழுங்கா இருக்குன்னு சொல்லிவிட்டேன். இந்த வீட்டுல இருக்கதா இருந்தா எனக்கு பிடிக்கன்னா வீட்டுல இருக்க கோழி ஆடு மாடெல்லாம் அடிச்சிரு. எதையா தொட்டு பாரு, அதுக்கு தான் தெரியும்.
ஆனுமா, நீ எதுவும் நினைக்காதம்மா. வீட்டுல முட்டை விட்டுட்டு இருந்த கோழியை பிடிச்சு அடிச்சுட்டோம்ல, அதான் உங்க அத்தைக்கு கோவம் வந்துட்டு. கோழினா அவளுக்கு உசுரு. வளர்த்துட்டு விப்பால தவிர ரொம்ப அடிச்சுலாம் குழம்பு வைக்க மாட்டா. எப்பயாவது மௌனவளுக்காகவும் அண்ணனுக்காகவும் தான் அடிச்சு கறி வைப்பா. அவளே வளர்க்குற கோழியை விரும்பி சாப்பிட மாட்டா. நேத்து நல்லா விரும்பி சாப்பிட்டுட்டா பத்தியா, அதான் மனசு கஷ்டப்பட்டுட்டு அவளுக்கு. நீ எதுவும் நினைக்காதம்மா. ம் சரி பாட்டி.
ஏங்க உங்கள்கிட்ட ஒன்று கேப்பையும் தருவீங்களா?
என்னது?
ஒரு அஞ்சாயிரம் ரூபா தாங்களாம்.
அஞ்சாயிரம் ரூபாய்? அதுக்கு நான் எங்க போறது? நானே சம்பளத்தை வாங்கிட்டு வந்து எங்க அம்மாட்ட கொடுத்துருவேன். எனக்கு தேவைப்பட்டது மட்டும் தான் எங்க அம்மா தருவா, வாங்கிடுவேன்.
உங்களுக்கு பொண்டாட்டி பிள்ளை இருக்கிறது ஞாபகம் இருக்காங்க?
ஞாபகம் இல்லாம இருக்குமா? எல்லாத்தையும் தான் எங்க அம்மா பாத்துக்கிட்டியல்ல.
உங்க அம்மா என்னத்தை பார்த்துக்கிட்டியாவே? நான் வேலைச்சி பணத்தை சேர்த்து தாத்தான்னு கேட்காவ. ஒரே நச்சரிப்பு. இத்தனை மாசமா எனக்கு சம்பளம் வெறும் அஞ்சாயிரம் தான் சொல்லி வச்சிருந்தேன். எங்க மைனியோட அம்மா வந்து பத்தாயிரம் ரூபா சம்பளம் வாங்கியான்னு சொல்லி கொடுத்துட்டாவ. அதனால அத்தை இந்த மாசம் எனக்கு பத்தாயிரம் ரூபா தரணும் தரணும்னு கேட்டுட்டு இருக்காவங்க.
நான் இப்போ என்ன பண்ணுறதுன்னே தெரியல. சீட்டுக்கு வேற சேர்ந்துட்டேன்.
அப்போ உனக்கு பத்தாயிரம் ரூபாய் சம்பளமா?
ஆ ஆமாம், உண்மையை சொல்லி உங்ககிட்ட பத்தாயிரம் ரூபாயில உங்கள் அம்மாட்ட அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு அஞ்சாயிரம் ரூபாய் சீட்டு கட்டிக்கிட்டு இருந்தேன். இந்த மாதம் பத்தாயிரத்தையும் தாத்தான்னு கேட்டுக்கிட்டு இருக்காவ. நான் அஞ்சாயிரத்தை கொண்டு போய் நேரத்தையும் சீட்டு பணத்தை கட்டிட்டு வந்துட்டேன். இப்போ உங்கள் அம்மா பத்தாயிரம் ரூபாய்க்கு அப்பா நான் என்ன செய்வேன்? ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் நீங்கள் தந்தையெல்லாம் உங்கள் அம்மாட்ட சேர்த்து போட்டு கொடுத்துருவேன். ரூபாய் எங்கேயாவது சேர்த்துக்கிட்டு போட்டு வச்சிருக்கீங்களா சொல்லுங்க, எடுத்துக்கிடி.
ஆஹா, என்கிட்ட ஒரு ரூபா கூட இல்ல.
சரிங்க, அப்படின்னா அஞ்சாயிரத்தை நீங்கள் கேட்டு வாங்கிட்டேன்னு சொல்லிட்டுமா?
ஐயோ, எங்க அம்மா எதுக்குன்னு கேப்பாவுல.
உங்கள் அம்மாட்ட ஏதாவது செலவுன்னு சொல்லுங்கங்க. நான் செலவு பண்ணிட்டேன்னு சொல்ல முடியாது, சொன்னாலும் ஏற்றுக்கிட மாட்டாவ. இந்த வீட்டை விட்டு வெளியே போயிரும் பாவ. வேற உங்களுக்கு நான் இந்த வீட்டில் பொண்டாட்டியாவும் நம்ம பிள்ளைக்கு அம்மாவும் இருக்க முடியாது. நான் எங்கள் அண்ணனுக்கு தங்கச்சியா எங்கள் வீட்டில் தான் போய் இருக்கணும்.
சரி நட்டு, நீ உண்மையை எங்க அம்மாட்ட சொல்ல வேண்டியதானே? அஞ்சாயிரம் ரூபா வாங்கி நீ என்ன செலவு பண்ணிட்டா? நல்ல விதமா தானே சேமிச்சு வைக்க. சீட்டு கட்டின்னு சொல்லி எங்க அம்மாட்ட ஒன்னும் சொல்ல மாட்டாவே.
ஆஹா, உங்கள் அம்மாட்ட சீட்டு கட்டியேன்னு சொன்னால் சீட்டு பணத்தை அவிய வாங்கிருவாவ. மொத்தத்தையும் வாங்கி உங்கள் தங்கச்சிட்ட கொடுத்து விட்ருவாவ. நம்ம ஒரு பொட்டை பிள்ளைய பெற்று வச்சிருக்கோங்க, அதுக்கு நீ பத்து பைசா சேர்க்க முடியுதா? நீங்களும் உங்கள் அம்மாட்ட கொடுத்துறிய, நானும் உங்கள் அம்மாட்ட கொடுத்துடணும். நம்ம பிள்ளைக்கு என்ன சேர்ப்போம் நம்ம சொல்லுங்க? உங்க அம்மா அவிய பிள்ளைய தான் பார்த்துக்கிட்டு இருக்காவ, சிலுப்பாக்கு தான் எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டு இருக்காவ. நான் பெத்த பிள்ளைக்கு யார் செய்வா? அவளுக்கு ஒரு கம்மல் வாங்கி போடணும், ஒரு செயின் வாங்கி போடணும், ஒரு கொலுசு வாங்கி போடணும், எனக்கு ஆசையா இருக்காதா? அதுக்கு தாங்க நான் சீட்டு கட்டிக்கிட்டு இருக்கேன். உங்க அம்மாட்ட நீங்க பேசுங்க.
ஆ சரி நட்டு மாதிரி அப்ப நான் பேசி பாக்கேன்.
சும்மா பேசி பிரயோஜனம் இல்லை. அஞ்சாயிரத்தை நான் வாங்கிக்கிட்டேன்னு நீங்க சொல்லுங்க. உங்க அம்மையாட்ட சண்டைக்கு வரக்கூடாது, அதுக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சரி நட்டு, என்ன செலவுன்னு கேட்பாவில, நான் என்னத்த சொல்ல?
ஏங்க பிள்ளைக்கு பீஸு கட்டினேன், அவளுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுத்தேன், ஏதாவது சொல்லுங்களா. உங்களுக்கு பெட்ரோல் செலவு கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு கணக்கு சொல்லிருங்களா.
நெட்டு, அதுக்கெல்லாம் எங்க அம்மா எனக்கு ரூபா தந்துருவாவில, வேற எப்படி நான் போய் சொல்ல முடியும்?
அது பத்தாம இது மாதிரி செஞ்சேன்னு சொல்லுங்க. அஞ்சாயிரம் ரூபாய் செலவு பண்ணேன்னு சொல்லக்கு பெரிய கஷ்டமாங்க. இப்பெல்லாம் அஞ்சாயிரம் ரூபாய்க்கு என்ன வாங்க முடியும் நீங்களே சொல்லுங்களா. நாலு பொருள் வாங்கினாலே காலி ஆயிரும். அதனால உங்க வண்டி உடஞ்சி போச்சு, அதுக்கு நாலு பொருள் வாங்கி போட்டேன்னு சொல்லுங்க. வேற எதுவும் கூட சொல்லாண்டா, வண்டிக்காக வாங்கிட்டேன்னு சொல்லுங்க. அப்பதாங்க யார்ட்டும் கேட்காம இருப்பாவ. இல்லைன்னா வீட்டை விட்டு என்னைய துரத்தி விட்டுருவாவ.
சரி நட்டு சொல்லி. சரி, சீட்டு பணம் எப்ப கிடைக்கும்?
ஆமா, அதை எதுக்கு நீங்க கேக்குறீங்க?
இல்ல மாசம் மாசம் இப்படியே சமாளிக்கணுமான்னு கேட்டேன்.
அதை லாஸ்ட்ல தான் எங்க மைனி தருவேன்ட்டாவ.
லாஸ்ட்ல என்ன சொல்ல வரா?
ஏங்க இப்பதான் அஞ்சே அஞ்சு மாசம் கட்டியிருக்குங்க, இன்னும் பதினஞ்சு மாசம் கட்டணும். அதுக்குள்ளேயே முடியுமா முடியுமான்னு கேட்டா எப்படி?
நெட்டு, என்ன பதினஞ்சு மாசம் எப்படி சமாளிக்க முடியும்?
உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இதுல ஒரு மாசம் எங்க மைனி தான் கட்டியிருக்காவ எனக்கு. அவங்களுக்கு நான் இன்னும் ரூபா கொடுக்கவே இல்லை. அதனால பதினாறு மாசம் எனக்கு கட்ட வேண்டியிருக்கு.
என்ன நெட்டு பதினாறு மாசங்க? என்ன ஒன்றரை வருஷம்ல கணக்கு வருது?
ஆமா, வேற சீட்டு பண்ணா சும்மாவா? ஒரே மாசத்துல முடிஞ்சிருமாக்கோ. கொஞ்சம் கொஞ்சமா கட்டினாதான் ஒரு சீட்டை சேர்த்து எடுக்க முடியும். இந்த அஞ்சாயிரம் ரூபா நான் கட்டுறதுக்கே பெரிய பாடுபட்டுட்டு இருக்கேன். உங்க அம்மா ரெண்டு சீட்டு கட்டியாவ.
அப்படியே எங்க அம்மா ரெண்டு சீட்டா கட்டியா?
ஆமாங்க, சில்பாக்கு ரெண்டு லட்சம் கொடுத்தா தானே புருஷங்காரன் கூட்டு போவேன்னு சொல்லிட்டானா. அதனால அவ சம்பளத்துல இருந்து ஒரு அஞ்சாயிரமா, என் சம்பளத்துல இருந்து ஒரு அஞ்சாயிரமா கட்டியாவ. நான் ஒரு அஞ்சாயிரம் உங்க அம்மைக்கு தெரியாம கட்டிக்கிட்டு இருக்கேன். அதனால அந்த பதினஞ்சு மாசத்துக்கும் நீங்க தான் எனக்கு சப்போர்ட் பண்ணணும்.
ஏ அம்மா, பதினஞ்சு மாசம் சப்போர்ட் பண்ணனா கஷ்டமாச்சே.
எப்படியாவது ஹெல்ப் பண்ணுங்க, நம்ம பிள்ளைக்கு ஏதாவது வாங்கி போடணும்ல.
சரி, அப்போ எங்க அம்மாட்ட கொஞ்சம் கூடுதலா காசு கேட்டு கேட்டு வாங்கி அடுத்த மாசத்துல இருந்து என்னால எவ்வளவு தர முடியுதோ அதை தாரேன். நீ எங்க அம்மாட்ட கொடுத்துரு, சரியா?
ஆ சரிங்க. தங்கமான புருஷன். இப்படி ஒரு புருஷனை நான் கெட்டி கிடக்கு கொடுத்து வச்சிருக்கணும்.
சரி நெட்டு, நான் யாருக்கு தரேன்? என் பொண்டாட்டிக்கும் பிள்ளைக்கும் தானே.
ஆ சரிங்க, இப்படியே சப்போர்ட் பண்ணுங்க எனக்கு.
சரி சரி வா, சாப்பிட்டுட்டு வேலைக்கு போவோம். சரி, இதை எங்க அம்மாட்ட இப்பவே சொல்லிடட்டுமா?
ஏங்க இப்போ சொல்லாதங்க. நான் உங்க அம்மாட்ட நேற்று சம்பளமே வாங்கலன்னு சொல்லி வச்சிருக்கேன். இன்னைக்கு தான் தருவான்னு சொல்லியிருக்கேன். அதனால நீங்கள் நாளைக்கு காலையில சொல்லுங்க. இல்லைன்னா இன்னைக்கு சாயங்காலம் வந்தோடனே சொல்லிருங்கங்க. வண்டியில் ஒருத்தன் வந்து மோதிட்டான், அதனால உடஞ்சி போச்சுன்னு சொல்லுங்க.
ஆ சரி நெட்ட மாதிரி நீ சொன்ன மாதிரியே சொல்லிடுறியே.
ஏங்க நான் உங்களை தாங்க மலை போல நம்பிக்கிட்டு இருக்கேன். என்னை மட்டும் கை விட்டுறாதுங்கங்க.
நெட்டு, உன்னை கைவிடக்கா கல்யாணம் பண்ணேன். எப்போ நான் வேற பொண்ணை பார்க்க மாட்டேன், நீ தான் என் பொண்டாட்டி.
அட மனுஷா, சரியான புருஷா. நான் அதையே சொன்னேன், உங்க அம்மா விஷயத்துல என்னை கை விட்டுறாதுங்கன்னு சொன்னேன்.
ஆ சரி நெட்டுமா.
என்னமோ உங்களை நாலு பொண்ணுங்க சுத்தி சுத்தி வர மாதிரி தான்.
ஹலோ அனு அக்கா. சொல்லு ஜெனி, எப்படி இருக்க? அப்பா அம்மா எப்படி இருக்காங்க? பாட்டி தாத்தா எப்படி இருக்காங்க? எல்லாரும் நல்லா இருக்காங்கக்கா. அங்க எல்லாரும் எப்படி இருக்காங்க? மாமா எப்படி இருக்காங்க? எல்லாரும் நல்லா இருக்காங்க ஜெனி. சாப்பிட்டியா? ம் சாப்பிட்டேங்க்கா. நேத்து நீ சமைச்சதா சொல்லி பாட்டி சாப்பாடு கொடுத்துட்டு போனாங்களாம். அப்பா எடுத்துட்டு வந்து தந்தாங்க. டேஸ்டா இருந்துச்சு. கோழி கூட்டு ரசம் வேற லெவல்ல இருந்துச்சுக்கா. ஆமா, நிஜமாலே நீயா சமைச்ச? ஏன் ஜெனி, உன்னால நம்ப முடியலையா? எல்லாமே நான் தான் செஞ்சேன். பாட்டி எனக்கு சொல்லி தந்தாங்களா, அதே மாதிரி செஞ்சிட்டேன். மசாலா மட்டும் பாட்டி கையால அரைச்சு தந்தாங்க. அப்படியா? நம்ம வீட்டில் சமையல்காரங்க சமைக்கிறத விட நீ சமைச்சது ரொம்ப டேஸ்டா இருக்குக்கா. தினமும் இதே மாதிரி எனக்கு வந்து சமைச்சு தரியா? அங்கேயா? அங்க வந்தா அம்மா ஏசுவாங்க ஜெனி, அதனால நான் அங்க வரல. நீ வேணா பாட்டி கூட்டிட்டு இங்க வா. உனக்கு என்ன வேணும்னு கேளு, நான் செஞ்சு தரேன். எனக்கு தெரியாத டிஷ்னாலும் பரவாயில்ல, நான் யூடியூப் பார்த்து சமைச்சிருவேன். ம் சரிக்கா, மாறேன். ஆனா அத்தை அன்னைக்கே திட்டிட்டாங்க, மறுபடியும் வந்தா திட்டுவாங்கல்ல. ஜெனி, நீ அன்னைக்கு அவங்க ஃபோன் அட்டன் பண்ணி பேசிட்டல்ல, அதனால தான் திட்டினாங்க ஜெனி. சும்மா வந்துட்டு போறதுக்கெல்லாம் அத்தை ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. நீ எப்போ வேணாலும் இங்கே வரலாம் போகலாம் ஜெனி. சரிக்கா, நீ கிச்சனுக்குள்ளேயே போகக்கூடாதுன்னு அத்தை சொல்லியிருக்காங்கன்னு சொன்ன. எப்படி போனே, எப்படி சமைச்ச? அத்தை சாப்பிட்டாங்களா? அதை ஏன் கேட்குற ஜெனி, அத்தை ஒரு வேலை விஷயமா வெளியே போயிருந்தாங்களா, அப்போ பாட்டி தான் நீ சமையல் பண்ணுமான்னு சொன்னாங்க. நான் அத்தைக்கு என்னெல்லாம் பிடிக்கும்னு கேட்டேனா, இந்த ஐட்டம்ஸ் தான் அத்தைக்கு பிடிக்கும்னு சொன்னாங்களா, அதையே நான் சமைச்சிட்டேன். அத்தை வீட்டுக்கு வந்து யார் சமைச்சதுன்னு கேட்டாங்களா, பாட்டி அவங்க தான் சமைச்சேன்னு சொல்லிட்டாங்க. நான் செஞ்சதுன்னு சொன்னா அத்தை சாப்பிட மாட்டாங்கன்னு பாட்டி அப்படி மாற்றி சொல்லிட்டாங்க. அதனால அத்தை நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க ஜெனி. ரொம்ப டேஸ்டா இருக்கு, நல்லா இருக்கு, சின்ன வயசுல சாப்பிட்ட மாதிரியே இருக்குன்னு சொல்லி சொல்லி சாப்பிட்டாங்க தெரியுமா? எனக்கு அது கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அப்படியாக்கா?
அப்பாவும் அதே மாதிரி நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது எங்கள் அம்மா கையினால சாப்பிட்ட மாதிரியே இருக்குன்னு சொல்லி சொல்லி சாப்பிட்டாங்க. என் மகளை எப்படி சமைச்சதுன்னு அப்பாவுக்கு அவ்வளோ சந்தோஷம். நம்பவே முடியல அவங்களால. பாட்டியும் சாப்பிட்டாங்கக்கா. அப்படியா ஜெனி, அம்மா சாப்பிடலையா? ம், அம்மா சாப்பிடலக்கா. உனக்கு தான் அம்மாவை பற்றி தெரியுமே. நான் சாப்பிட்டதுக்கே அம்மா என்னைய திட்டினாங்க, எதுக்கு அதெல்லாம் சாப்பிட்றேன்னு சொல்லி. அம்மா ஒரு வாய் கூட சாப்பிடல. நான் எவ்வளவோ சொன்னேன் சாப்பிட்டு பாருங்கம்மா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு. அந்த வீட்டில இருந்து வந்த சாப்பாடு நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. நீ சமைச்சதுன்னு சொல்லலக்கா, பாட்டி செஞ்சதுன்னு தான் சொன்னாங்க. ஆனாலும் அம்மா சாப்பிடவே இல்லை. நீ செஞ்சதுன்னு சொல்லியிருந்தா எங்களையும் சாப்பிட விட்டுருக்க மாட்டாங்க. சரி ஜெனி, அம்மா கோவத்தில் இருக்காங்கல்ல, அதனால தான் அப்படி பேசுகிறாங்க. போக போக எல்லாம் சரியாயிரும்னு நம்புவோம். ஆனால் அம்மா இனி ஏற்றுப்பாங்களான்னு தான் தெரியல. நீ கவலைப்படாதக்கா, தான் நாங்கெல்லாம் இருக்கோம்ல. அப்பா இருக்காங்க, பாட்டி இருக்காங்க, நான் இருக்கேன். கவலைப்படாதக்கா. உனக்கு ஏதாவது ப்ராப்ளம்னா எங்ககிட்ட சொல்லுக்கா. ஏதாச்சும் தேவைப்பட்டாலும் சொல்லு, சரியா? ம் சரி ஜெனி. ஆமா, எப்போ வீட்டுக்கு வர? உனக்கு என்ன செஞ்சு வைக்கணும்? அன்னைக்கு மாதிரியே நூடுல்ஸ் செய்யட்டுமா? நூடுல்ஸ்னா உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல? இல்லக்கா, எதுவும் வேண்டாம். நீ எங்க கஷ்டப்படுற? அத்தை ஏதாவது சொல்லுவாங்கக்கா. நான் சும்மா வேணா வந்து உன்னை பார்த்துட்டு போறேன். எனக்காக எதுவும் ஸ்பெஷலாலாம் செய்ய வேண்டாம். வீட்டில் என்ன இருக்கோ அது தந்தா கூட போதும். இல்லைன்னா எதுவுமே வேண்டாம்க்கா, நான் வந்து பார்த்துட்டு மட்டும் வரேன். இல்லை ஜெனி, அத்தை ஒன்றும் சொல்ல மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா நேற்று சமைச்சது நான் தானே. இன்னைக்கு காலையில் பாட்டி சொன்னாங்களா, அப்போ அத்தை ஒன்றுமே சொல்லலை. இனி கிச்சனுக்குள்ளே போகக்கூடாது, வரக்கூடாது, சமைக்கக்கூடாதுன்னு அவங்க கண்டிஷன் போடவே இல்லை. வீட்டில் வளர்க்குற கோழியை பிடிச்சி சமைக்கக்கூடாதுன்னு மட்டும்தான் சொன்னாங்க. அப்படியாக்கா, அத்தை உங்ககிட்ட பேச ஆரம்பிச்சிட்டாங்களா? இல்லை ஜெனி, பேசலாம் ஆரம்பிக்கல. அவங்க கோவமா தான் என் கூட பேசினாங்க. அதுவே எனக்கு பிடிச்சிருக்கு ஜெனி. முன்னாடி நான் இந்த வீட்டுக்கு வரும்போது அத்தை என் கூட எவ்வளோ பாசமாக பேசுவாங்க தெரியுமா? இப்போ வந்து இவ்வளோ நாளில் என் கூட ஒழுங்காக பேசுறதே இல்லை. அட்லீஸ்ட் இப்படி கோமாவாவது என் கூட பேசுகிறாங்களே, அதுவே போதும் ஜெனி. சரிக்கா, நீ எப்படிதான் இப்படிலாம் இருக்கே எனக்கே புரியல. கோவமா பேசுனாங்கன்னா நீயும் பதிலுக்கு கோவமா பேசு. நீ எதுக்கு ஆ சரி ஆ சரின்னு கேட்குற? இப்படியே பண்ணிட்டே இருந்தா அவங்க மேலே மேலே கோவம் தானே படுவாங்க உங்ககிட்ட. ஜெனி, அத்தை கோவத்தில் இருக்காங்க ஜெனி, அதனால தான் அப்படிலாம் நடந்துக்கிறாங்க, அப்படிலாம் பேசுகிறாங்க. போக போக எல்லாம் சரியாயிரும், நீ பாரு. பாட்டி அப்படிதான் சொன்னாங்க. ம் சரிக்கா, நான் இங்கேயே காலேஜ் ஜாயின் பண்ணிட்டேன்க்கா. அதனால காலேஜுக்கு போகும்போது இல்லைன்னா வரும்போது எப்பயாவது டைம் இருக்கும்போது நான் உன்னைய வந்து பார்க்குறேன். ஜெனி, நீ எப்போ வேணாலும் இங்கே வா, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆனால் அம்மாவுக்கு தெரிஞ்சிட போது ஜெனி. தெரிஞ்சிருச்சுன்னா உன்னை காலேஜுக்கே விட மாட்டாங்க. அக்கா, அம்மாக்கெல்லாம் தெரிய வராதுக்கா, அவங்களுக்கு தெரியாம தான் வருமே. நீ கவலைப்படாதக்கா, நான் பார்த்துக்கிறேன். ம் சரி ஜெனி.